ஐ, முட்டாய் கடை. நல்ல வேளை இப்படி திறந்து வச்சிருக்காவோ. நாலு பேக்கரிலையும் போய் பார்த்தாச்சு. நாலு பேக்கரிலையும் கண்ணாடியை போட்டு அடைச்சலா வச்சிருக்காவோ.
வாங்கக்கா வாங்கக்கா, என்னக்கா வேணும்?
எல்லாம் தான் வேணும். பார்க்கறதுக்கு ஆசையாக இருக்கு. கலர் கலராக சுட்டு வச்சிருக்கானுவோ. வாங்க துட்டு தானே இல்லை. தம்பி, என்ன முட்டாயெல்லாம் வச்சிருக்கா?
ஏக்கா, ஜாங்கிரி, பூந்தி, லட்டு, சேவு எல்லாமே இருக்குக்கா. முறுக்கு இருக்குக்கா.
இரு, ஒன்று தின்னு பார்ப்போம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டேன். ஞம் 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 ஞம்.
ஏக்கா, எல்லாம் ஃப்ரெஷ்ஷா இப்ப சுட்டு வச்சதுதான்க்கா.
தம்பி, அதை நான் தின்னு பார்த்துலாப்பா சொல்லணும். அந்த சேவு ஒரே காம்பி போய் இருக்கு, நல்லாவே இல்லை. இரு, இந்த பாதுஷா எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுதேன். ஞம் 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 ஞம்.
ஏக்கா, எப்படி நம்ம கடை பண்ணிட்டோம்? சூப்பரா இருக்கா?
நல்லா சூப்பராக தான் வச்சிருக்க. நல்லா இருக்குன்னு சொன்னா நீ அப்புறம் வாங்கலாம் சொல்லுவ. தம்பி, இதில் இனிப்பே இல்லையே. இனிப்பு போட மாட்டீங்களோ? நல்ல இனிப்பு போட்டு செய்யுங்களேன். ஜாங்கிரியாவது எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ஞம் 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 ஞம்.
ஜாங்கிரியும் நல்லா தான் இருக்கு, சூப்பராக இருக்கு. இவன்ட்ட என்ன சொல்ல? தம்பி, ஜாங்கிரி என்ன இப்படி இருக்கு? எப்பா, ரப்பர் கணக்கா இருக்கு, கடிக்கவே முடியல. ரெண்டுக்கு மேல திங்க முடியல. என்னடே, பக்கத்து கடையிலலாம் என்ன ருசியா வச்சிருக்காவோ தெரியுமா?
ஏக்கா, இந்த லட்டு தின்னு பாருங்கக்கா, நல்லா இருக்கும்.
நீ சொல்லாட்டாலும் நான் திங்க தானே போறேன். ஞம் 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 ஞம்.
எப்படிக்கா, நல்லா இருந்துச்சா?
எப்பா, என்னப்பா எல்லாமே காஞ்சி காஞ்சி இருக்கிற மாதிரியே இருக்குப்பா. இனிப்பு இல்லை. இந்த காரச்சேவலெல்லாம் உப்பே போடாத மாதிரி இருக்கப்பா. ஏன் இப்படி இருக்கு?
ஏக்கா, காலையில இருந்து 10 பேர் வரைக்கும் வாங்கிட்டு போனாங்கக்கா. யாருமே இப்படி கம்ப்ளைண்ட் சொல்லலையேக்கா.
சரி தம்பி, நான் முதல்ல இருந்து தின்னு பார்க்கேனே. முதல்ல இருந்து திருப்பி லைனாக வாரேன் இந்த காரச்சேவல இருந்து, சரியா? ரெண்டாவது வாட்டி தின்னு பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் டேஸ்ட் தெரியும் பத்துக்க.
என்ன இந்த பொம்பளை ஒரு முட்டை தானே திம்பாங்க, இந்த பொம்பளை ஏன் இப்படி தின்னுட்டு இருக்கு?
தம்பி, பக்கத்துல யாருப்பா? ஜிபி முத்து அண்ணாச்சியா?
ஏக்கா, அவர் ஜிபி முத்துலாம் கிடையாதுக்கா. அவர் எங்க கடை ஓனர் ஏபி முத்து.
அதான் அண்ணனை பார்க்க ஜிபி முத்து அண்ணாச்சி மாதிரியே இருந்தது, அதான் கேட்டேன். எங்கேயோ வெறிச்சு பார்த்துக்கிட்டு இருக்காரு. வியாபாரத்தை அவர் பார்க்க மாட்டாரா?
ஆமாக்கா, நான் தான்க்கா வியாபாரம் பார்ப்பேன், அவர் அப்படியே உட்காந்துருப்பாரு.
சரி சரி, அவர் அப்படியே எங்கேயாட்டும் வெறிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம எடுத்து திம்போம். M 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
ஞம் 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 ஞம்.
M M M M M M M.
என்ன கவு, எது வாங்குறிய? எல்லாத்துலயும் ஒண்ணு ஒரு ஒரு கிலோ போட்டுறட்டுமா?
தம்பி, எனக்கு இதில் ரெண்டு ரெண்டு பீஸாக தின்னது எனக்கு தின்னு பார்த்த மாதிரியே இல்லை. நீ ஒன்று பண்ணுதியா? ஒவ்வொரு ஒரு ஒரு கவராக ஒரு 6 கவர் எடுத்துக்கோ. ஒன்று ஒன்றுலேயும் ஒரு கால் கிலோ கால் கிலோ ஸ்வீட்டை போட்டு கொடு. நான் வீட்டில் போய் தின்னு பார்த்துட்டு எது நல்லா இருக்கோ அதை நான் வந்து வாங்கிக்கிடுதேன்ப்பா.
என்ன விளையாடுறீங்களா? வந்ததுல இருந்து அரை கிலோ பண்டங்கள் தின்றுருக்கீங்க. இங்க பாரு, வந்த போது நீ நெட்ட நெட்டேன்னு ஒல்லியா வந்த, இப்ப பாரு வயிறு நல்லா தூக்கிட்டு பெருசா இருக்கு. எல்லாமே என் பண்டத்தை தான் தின்றுருக்க நீ.
ஐயோ, வயிறு அவ்வளோ பெருசாவாயிட்டு. ஏல தம்பி, அப்பெல்லாம் பேசாத பத்துக்க. என் உடம்பே அப்படித்தான். ஒரு நிமிஷத்துல உன் பண்டத்தை தின்னதும் வயிறு வீங்கிருமோ? நல்ல கதையா இருக்க. சொன்ன மாதிரி ஒழுங்கா ஒரு கவர் நிறைய போட்டு கொண்டு வா பண்டத்தை பூரா. நான் வீட்டில் போய் தின்னு பார்த்துட்டு கொண்டு வந்து உனக்கு சொல்லுதேன். எனக்கு போட்டு வை. எல்லாத்துலையும் கால் கால் கிலோ போட்டு வைல. அப்பதான் நான் 5 கிலோ பண்டம் வாங்க முடியும்.
அப்படி உனக்கு பண்டம் போட்டு கொடுக்கணும்னா நீ என் கடைக்கே வந்து வாங்க வேண்டாமா? பாத்துக்க, ஓடிரு நீ.
இப்போ நான் போகலாம் முடியாது. நான் வாங்கிட்டு போகணும், சாம்பிள் ஸ்வீட் வாங்கிட்டு போகணும். வீட்டில் சத்தம் போடுவாவோ. நாங்கள் ஒரு ஆர்டர் கொடுக்க வந்திருக்கோம் பத்துக்க. நாளைக்கு கல்யாணம் இருக்குது, எங்கள் சொந்தக்கார பொண்ணு கல்யாணம் இருக்குது. அது எல்லாம் 5-5 கிலோ ஸ்வீட் போடணும். அந்த தாம்பளை பையில போட வேண்டியது இருக்குது. நீ எல்லாத்துலையும் கால் கால் கிலோ போடு. அங்கே என்ன தேடிட்டு இருப்பாவோப்பா. நேரத்தை வீணடிச்சிட்டு இருக்காத.
சாம்பிள் ஸ்வீட் தாரேம்மா, சாம்பிள் ஸ்வீட்டுக்கு நீ துட்டு கொடுத்துட்டு போ.
ஆ, நல்லா இருக்க. சாம்பிள் ஸ்வீட்டுக்கு யார் துட்டு கொடுப்பா? சும்மா தான் கொடுப்பாவோ. நான் இப்பதான் நாலு கடையில் வாங்கி தின்னுட்டு வந்தேன். ஒரு கடையில நல்லா இல்லை, உன் கடை நல்லா இருக்குன்னு சொன்னாவோன்னு தான் வந்தேன். நீ ஒழுங்கா கவர்ல போட்டு கொடுத்துட்டு பத்துக்க, நான் அந்த இடத்த விட்டு நவரவே மாட்டேன்.
நீ போவே வேண்டாம், நீ இங்கேயே படுத்து தூங்கு. உனக்கு ஒரு ஸ்வீட் கூட நான் இனிமே கொடுத்துட மாட்டேன்.
தரமாட்டல்லா, தரமாட்டல்லா, பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன். M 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
பொம்பளை, என் பொம்பளை தின்னுகிட்டே இருக்காத பொம்பளை, என் பண்டம்ல காலி ஆயிட்டே இருக்கு. என் நெட்ட பொம்பளை, என் பண்ணி மூட்டை, என் பொம்பளை, அது வெறி பிடிச்சு திங்கி அது வயிறா பானையா? அட கடவுளே, இது தள்ளிதான் போல விடணுமே. இதை சுடுறதுக்கு நம்ம எவ்வளவோ நேரம் ஆக்கணும். இது திங்கிறதுல அப்படி போட்டு திங்குதேமோ. சே, என்ன நடக்கு? இந்த ஓனர் அங்க மண்ணு மாதிரி உட்கார்ந்துருக்காரு, சாணிப்பட்டி ஓனர். டோர போமா.
எம்மா, பேதியில போறவன் என்ன தள்ளி விட்டானே, தள்ளி விட்டானே, இடுப்பை உடைச்சிட்டானே.
பிறவு நீ இப்படி கடந்து தின்னா உன்னை நான் தள்ளி விடாம என்ன செய்ய முடியும்?
ஐயோ ஐயோ, போலீஸ் போலீஸ், வாங்க வாங்க. இவன் என் கையை ஒடிச்சிட்டான், காலை ஒடிச்சிட்டான். ஐயோ, கீழே விழுந்ததுல கண்ணு கூட தெரியாம போயிட்டே. போலீஸ் வந்துருங்க வந்துருங்க.
எம்மா எம்மா, போலீஸ் எல்லாம் கூப்பிடாதம்மா. உனக்கு சாம்பிள் ஸ்வீட்டு கூட தாரேன், தயவு செஞ்சு பேரு போலீஸை மட்டும் கூப்பிடாத.
அப்ப கவர்ல போய் போட்டு எடுத்துட்டு வா. ஐயோ, தலைலாம் வலிக்கு, எடுத்துட்டு வா, சீக்கிரம் போ.
இந்தாங்கக்கா, இதுல கால் கால் ஸ்வீட் போட்டு ஆறு ஸ்வீட் போட்டு வச்சிருக்கேன்க்கா. இந்தாங்கக்கா, எடுத்துட்டு போங்கக்கா.
ரொம்ப நன்றி தம்பி. ஏதோ விழுந்ததுக்கு பிராயச்சித்தமா ஸ்வீட்டையாவது கொடுத்தியே. உன் தப்ப நீ உணர்ந்துட்டல, அதுவே எனக்கு போதும். அக்கா உன்னை மன்னிச்சிட்டேன்.
இது தப்பு பண்ணி எல்லாத்தையும் கலாண்டு கலாண்டு தின்னுட்டு என்னையும் சொல்லுது பாடுறேன். எல்லாம் என் நேரம். சரிக்கா, பரவாயில்லக்கா, என்னோட தப்ப நான் உணர்ந்துட்டேன்.
தம்பி, நல்ல பிள்ளையா வாழணும்ப்பா. அடுத்தவங்கள ஏமாத்தக்கூடாது. இப்படி கீழே தள்ளி விட்டு ஏமாத்தி கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு. சாம்பிள் ஸ்வீட் கேட்டாங்கன்னா கொடுக்கணும், சரியாப்பா? இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணாதனப்பா, ரொம்ப தவறான செயல்பா இதெல்லாம். சரி, அக்கா போயிட்டு வரேன்னு. நாளைக்கு அக்கா சாம்பிள் ஸ்வீட் வாங்க வரேன்.
நாளைக்குமா? எம்மாடி, நான் நாளைக்கு லீவு போட்டு ஓடிட வேண்டிதான்.
சரி, போகிற வழியில இது எல்லாத்தையும் தின்னுட்டு அங்கே முக்கில் இன்னொரு ஒரு புதுசாக ஒரு ஸ்வீட் கடை திறந்துருக்குன்னு சொன்னாவல்ல லட்சுமி அக்கா. சரி, அங்கே போய் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு வருவோமே.
சி, இந்த பொம்பளை இதே பொழப்பாதான் அலையும் போலயே கருமோ.